சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழகத்தில் இந்த முறை தேர்தல் ஓரிரு இடங்களை தவிர மற்ற இடங்களில் அமைதியான முறையில் சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு வாக்குச்சாவடிகளில் இதை நாம் நேரடியாக கண்டோம். தொண்ணூறு வயது முதியவர் ஒருவர் தனது ஜனநாயக கடமையை ஆற்ற ஆட்டோவில் வந்திறங்கினார். அவரது மனைவி அவரை அழைத்து வந்த காட்சி நிகழ்ச்சியாக இருந்தது. இதுவரை இல்லாத வகையில் நாம் போட்ட ஓட்டு சரியாக பதிவாகியுள்ளதா என்பதை விவிபேட் மூலம் அறியும் வசதியை தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்திருந்தது. வாக்காளர்களை இது வெகுவாக கவர்ந்துள்ளது. முன்பை விட இந்த முறை எந்த சிரமமும் இன்றி வாக்களித்ததாகவும் வாக்குச்சாவடிகளில் தேர்தல் ஆணையத்தின் ஏற்பாடுகள் சிறப்பாக இருந்ததாகவும் வாக்காளர்கள் தெரிவித்துள்ளனர். வாக்குப்பதிவு நாளன்று தேர்தலை சிறப்பாக நடத்திய தேர்தல் ஆணையத்திற்கு வாக்காளர்கள் தங்களது பாராட்டை தெரிவித்துள்ளனர். வாக்கு செலுத்திவிட்டு வெளியே வந்தவர்கள் கூறியவற்றை தற்போது பார்ப்போம். வாக்குப்பதிவு செய்தபோது உங்களின் அனுபவத்தையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
அதிகாரிங்க உங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா?
ஆ, போதிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த எலெக்ஷன் வந்து சர்வசாதாரணமாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு. எலெக்ஷன் மாதிரி தெரியல. எலெக்ஷன் கமிஷன் கெடுபிடி பண்ணாங்க. அது உண்மையிலே பாராட்டத்தக்கது. பொதுமக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை. இந்த தேர்தல் வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
பாராட்ட
எலெக்ஷன் கமிஷனுக்கு பாராட்டுறோம். லைனில் ரெண்டு ஹவர் நின்னா கூட வாக்களிச்சோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. வந்தாங்க, அவங்கவுங்க வாக்களிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க.
அது
எந்த தொந்தரவுமே கிடையாது. உண்மையிலே தேர்தல் கமிஷனை நான் பாராட்டுறோம்.
அங்கே உங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்தது, சௌகரியமாக இருந்தது.
அதே போல் முதியோருங்க ஓட்டு போடுற அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்களா?
ஆ, நல்லா உதவி கிடச்சிச்சு.
ஆ
போலீஸ்காரரும் கூப்பிட்டுன்னு போய் இந்த தெரு இங்கே தான்மா போடுங்க போயின்ட்டு அவரும் நல்லா இது பண்ணாங்க. நாங்கள் போய் ஓட்டு போட்டுட்டு வந்தோம்.
ஆ
அங்கே போய் லாஸ்ட்டில் போடுங்கன்னாங்க.
ம்
போட்டு வந்தால் உள்ளவே மரியாதை கொடுத்து இங்கே வாமா நான் எழுதி தரேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எழுதி கொடுத்தாங்க.
ஆ
நாங்கள் போட்டு ஓட்டு வாக்களித்து போட்டு வந்துட்டோம்.
எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
ஆ
நல்ல வழியாக போய் ஓட்டு போகிறது சேஃப்டியாக இருக்குது.
ஓட்டு போட்டுதை பார்க்குற மாதிரி ஒரு மிஷின் கொண்டு வந்துக்கிறாங்க.
ஆமாம், கொண்டு வந்துருக்குறாங்க.
எந்த சின்னன்னு அது ஈஸியாக இருக்குதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதா?
அது காட்டு. ஆ, நல்லா இருக்குது.
அது
நான் எந்த கட்சிக்கோ எந்த ஒரு சிம்பலுக்கோ வேட்பாளருக்கு ஓட்டு போடுறேன்றதை அது கன்ஃபார்ம் பண்ணுது எனக்கு.
கன்ஃபார்ம் பண்ணுது.
அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியே வரணும். இப்போ அதுக்கு முன்ன வந்து ஒரு நகர்னா நாலு தெருன்னா நாலு தெருவும் ஒரே இடத்துல போட்டுருந்தோம்.
ஆ
இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தெருவாக பிரித்து மக்கள் வந்து சிரமம் இல்லாத போகிறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறாங்க.
சரி
கொஞ்சம் கூட்ட நெரிசலாக இருந்தது. இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதுனால இதே நடைமுறையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் போகிறவங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும்.
சரி.
போனவொடனே போட்டோமா அவங்கவுங்க வேலையை பார்க்க போவான்.
நல்லா பண்ணி கொடுத்தாங்க, நல்லபடியாக போச்சு. அதெல்லாம் எந்த குழப்பமும் இல்லை, எல்லாம் திருப்திகரமாக இருந்தது.
உங்களுக்கு வாக்குச்சாவடியில் எல்லாம் திருப்திகரமாக செய்து கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய வாக்கை நீங்கள் செலுத்திட்டீங்களா?
நாங்கள் செலுத்திட்டோம்.
பாதுகாப்பு குறைபாடெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ
எல்லாமே நல்லா தான் இருந்தது. எல்லாமே காவல்துறை எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் இதுவாக இருக்காங்க. சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா காவல்துறை அவங்க பணி அவங்க நல்லா அருமையாக செஞ்சுருக்காங்க.
இப்போ தேர்தல்
இல்லை, பாதுகாப்பு வசதியெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. கிளியராக தான் இருக்கும்.
கரெக்டாக தான் இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, முதியவர்களுக்கு அந்த ஹேண்டிகேப்டுகளுக்கு அவங்களாம் வந்து நல்லா
பார்த்து ஆமாம், எல்லாத்தையும் அவங்க அக்கறையாக இருந்து பார்க்குறாங்க. பக்கத்தில் இருந்துட்டு கரெக்டாக மானிட்டர் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்க்குறாங்க. எந்த அசம்பாவிதமும் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எந்த அந்த அசம்பாவிதம்லாம் எதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ஆ சரி.
பெண்கள் இவங்க வயசானவங்கலாம் வராங்க.
ஆ, அதுதான் மானிட்டர் பண்ணிவிட்டு நம்ம பூத் ஸ்லிப் எடுத்துன்னு போய் கொண்டு போய் காமிச்சோன்னா வச்சுங்களேன், அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க கைட் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஓட்டு போட உள்ளே போகும்போது அரசு அதிகாரிங்க, காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா?
நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாம் லைன்லாம் நிற்க வச்சு முதியோர்களெல்லாம் ஆட்டோவில் கூட்டின்னு வந்து அவங்கள இறக்கி நல்லபடியாக பண்ணி போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ இப்போ இப்போ புது ஊர்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
நல்ல எளிய மொழியாக இருக்குது.
ஆ
ஏன்னா அந்த டிஸ்பிளேல ஓட்டு போட்ட உடனே டிஸ்பிளேல காட்டுது, நீங்கள் எதுக்கு போட்டிருக்கீங்க, அது சில செகண்ட்ஸு டிஸ்பிளேல காட்டுது.
ஆ சரி சார். ஆ ஓ ஆ
நம்மளுக்கும் திருப்தியாக இருக்குது, இதுக்கு போட்டிருக்கோம் அன்றது நம்மளுக்கும் டிஸ்பிளேல க்ளீனாக தெரியுது.
ஆமாம்.
அது ஒரு திருப்தி. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டோம் லைட் எங்கே எரியுது எங்கே போகுது என்ன அது தெரிய மாட்டேங்குது.
ஆ
ஆனால் இது ஒரு நல்ல முறையாக இருக்குது.
இந்த மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்களா?
எல்லாம் பக்காவாக பண்ணி
எல்லாம் பக்கம் உள்ள வந்து இப்போ அரசு அதிகாரிங்க, காவல்துறை அவங்க ஒத்துழைப்புலாம் எப்படி இருக்குது?
அவங்கள கரெக்டாக பண்ணி.
நல்லா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வராங்க. அவங்களுக்கு ஏற்ற பாதுகாப்பு வசதி உதவி எல்லாம் செய்தாங்களா?
எல்லாம் செஞ்சாங்க.
ஆ ஆ
எ- எந்த பயம் இல்லை. நல்லபடியாக ஓட்டு வாக்கு எல்லாம் நல்லபடியாக போச்சு, நல்லபடியாக முடிஞ்சுது.
ஆ
எந்த பிரச்சனையும் இல்லை. காவலர் காவல்துறை கூட எங்களுக்கு ப- பாதுகாப்பு கொடுத்தது, பாதுகாப்பு கொடுத்தாங்க.
பாதுகாப்பு கொடுத்தாங்க.
லேடிஸ்லேருந்து ஜென்ஸ் வரைக்கும் காவல்துறையெல்லாம் நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது.
பண்ணி கொடுத்துருந்தாங்களா?
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை.
லேடிஸு, குழந்தைங்க, முதியோர் எல்லாம் வராங்க.
எல்லாருமே வராங்க, எந்த பிரச்சனையும் நல்லா நடந்தது.
ஓரளவுக்கு தாங்க இருந்தது வசதியெல்லாம்.
ஆ
போதிய வசதினாக்கா எல்லாம் ரொம்ப வசதியாக இல்லை.
ஆ ஆ
ரெண்டாவது இன்னொன்றுனாக்கா, நான் நான் ஓட்டு போடும்போதே வந்துட்டு மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளத்தில் தான் இருந்தது.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் மூணு வாட்டி நான் வரலைங்க, சவுண்டு வரல சவுண்டு வரலன்னு.
ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க திருப்பி இது பண்ணிவிட்டு மிஷின் போனாங்க. அதுக்கப்புறம் நான் கரெக்டாக வந்தது.
ஆஹா.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.